அடுத்தது ராகு தசை அல்லது ராகு புத்தி நடப்பவர்கள் ராகு காலத்தில் கும்பகோணம் மயிலாடுதுறை ரூட்டில் வந்து பார்த்திங்கன்னா குத்தாலம் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா கதிராமங்கலம் வனதுர்கையை வழிபடுவது விசேஷம். முக்கியமாக ரிஷபராசிக்கு ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுகின்றது. சில நேரத்தில் மிருகசீர்ஷ நட்சத்திரத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வனதுர்க்கை ரொம்ப விசேஷம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே ஒரு ஒரு அதிதேவதை இருக்குது. ரிஷபங்கிறது வந்து சுக்கிரனுடைய வீடு அப்படிங்கிறதோடு மட்டுமல்லாமல் அது ஆளக்கூடிய அதிதேவதை துர்க்கை. அப்போது இதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த பதிவில் பேசுவோம். அப்போது வனதுர்க்கை நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா யாரெல்லாம் வழிபடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த நட்சத்திரக்காரங்கள் மட்டுமல்ல, ராகுதசை ராகு புத்தி நடக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வனதுர்க்கை கதிராமங்கலம் வனதுர்க்கையை வழிபடுறது ரொம்ப விசேஷம். அதுக்கு அடுத்தது பட்டீஸ்வரன் துர்க்கை. ஏன்னா கதிராமங்கல துர்க்கை வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து சுயம்பு ரூபத்தில் அந்த ராகு வந்து டெய்லி வந்து அம்பாவை வழிபட்டு போகிறதா ஒரு ஐதீகம் இருக்குது. எப்போ வருது எப்போ மறையுதுங்கிறது தெரியாது. ஆனால் பெரிய சர்ப்பம் கருணாகங்கள்லாம் அங்கே வந்து டெய்லி வந்து அம்பாவை வந்து வழிபட்டு போகுது. அது நிறைய பேர் அதுக்கு சாட்சியாகவும் அங்கே அந்த ஊர் மக்களே இருக்கிறாங்க. ஸோ அதனால் ரொம்ப விசேஷமான ஒரு ஸ்தலம் கதிராமங்கலம் வனதுர்க்கை வழிபடுபவர்களுக்கு ராகுதசை நல்லது.